Hi friends, welcome to Vidhaigal study centre. நேற்று நம்ம UNIT-8ஓட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? அதனுடைய கண்டினியூஷன் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். The first Tamil newspaper to publish political cartoons is. இந்த அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், யங் இந்தியா, இந்தியா, நவசக்தி, சுதேசமித்ரன். இந்தியா அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரில் தான் கார்ட்டூன்ஸ் பற்றின ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பாரதியார். எதுக்காக அப்போது இந்த மாதிரி கார்ட்டூன்ஸ்லாம் அவர் வெளியிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்டிஷ் ஆட்சி இருக்கப்போ பிரிட்டிஷை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுற விதமாக அந்த கார்ட்டூன்ஸ்லாம் வரைஞ்சி அப்போ வெளியிட்டிருப்பார். இந்தியா அப்படிங்கிற நியூஸ் பேப்பரில் தான் வெளியிட்டிருப்பார். யாருன்னா பாரதியார். ஓகேங்களா? அரசியல் கேலி சித்திரங்கள் நம்ம இன்னுமே இது நடைமுறையில் இருக்கு இல்லைங்களா? அப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணது தான் இன்னுமே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். தேவபாடியன் இக்கதை செய்த மூவர் என்ற கம்பரின் கூற்றுப்படி என்ன கேட்டிருக்காங்க? இது எது எது கரெக்டு, எது எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. தேவபாடையின் இக்கதை செய்த மூவர் என்ற கம்பரின் கூற்றின்படி ராமாயணம் செய்த மூவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வான்மீகி, வசிஷ்டர், போதாயனர். வசிஷ்டர் செய்தது வசிஷ்ட ராமாயணம், போதாயனர் செய்தது போதாயன ராமாயணம். வியாசரும் ஒரு ராமாயணம் செய்துள்ளார், அது அத்தியாத்ம ராமாயணம் என்றும் கூறுவாரும் உளர். அதாவது கம்பர் வந்து ஒரு கூற்று சொல்லியிருக்காராமா, தேவபாடையின் இக்கதை செய்த மூவர், அதாவது ராமாயணத்தை பற்றி தான் இங்கே வந்து பேசுகிறாங்க. அப்போது ராமாயணத்தை 3 பேர் வந்து எழுதியிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா வான்மீகி, வசிஷ்டர் மற்றும் போதாயனர். வசிஷ்டர் வந்து வசிஷ்ட ராமாயணம்னு எழுதியிருக்காரு, போதாயனர் வந்து போதாயன ராமாயணம்னு எழுதியிருக்காரு. வியாசர் எழுதின ராமாயணத்திற்கு பேர் அத்தியாத்ம ராமாயணம் என்றும் சில பேர் வந்து கூறுவாங்க. அப்போ 4 ஸ்டேட்மெண்ட்ஸுமே இங்கே தாங்க கரெக்டு. அப்போ 1 2 3 4 ஆகிய அனைத்தும் சரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். To which section the following kural belongs to? நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் என்ற குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, எவ்வளோ நூல் நீங்கள் கற்றுக்கிட்டாலும் நம்மளோட உண்மை அறிவு அப்படிங்கிறது தான் அங்கே வந்து செல்லுபடியாகும். இப்போ நீங்கள் எவ்வளோ நூல் படிச்சிருந்தாலும் நீங்கள் எப்படி ப்ராக்டிக்கலாக இருக்கீங்களோ அதுதான் எல்லாத்துக்குமே வந்து விசிபிள் ஆகுமோ தவிர நீங்கள் இவ்வளோ நூல் படிச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து யாருக்குமே விசிபிள் ஆகாது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. என்ன அதிகாரம்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஊழ் அப்படிங்கிற அதிகாரம் தான். ஏன்னா ஊழ் அப்படிங்கிறது வந்து முன்னால் அதாவது கர்மா, நம்ம ஈஸியாக சொல்லுவோம் கர்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடி முன்பிறப்பில் செய்த வினை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அதிகாரத்தோட மீனிங். ஓகேங்களா? அப்போ நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் அப்படிங்கிற அதிகாரத்துக்கு பேர் என்ன? ஊழ். ஓகேங்களா? அடுத்து dash sang the songs of Mullaithinai of Ainkurunuru. ஐங்குறுநூற்றின் முல்லைத்திணையை பாடிய புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஐங்குறுநூறில் வந்து 5 திணையை பற்றியுமே பாடியிருப்பாங்க. குறிஞ்சி திணை, முல்லைத்திணை, மருதம் திணை, நெய்தல் திணை மற்றும் பாலைத்திணை, 5 திணையை மட்டுமே பாடியிருப்பாங்க.
முல்லை திணையை பாடியவங்க தான் இங்கே கேட்டிருக்காங்க. நம்ம எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா? குறிஞ்சி திணையை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா கபிலர். ஓகேங்களா? முல்லை திணையை யார் பாடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா பேயனார். தென் மருதத்திணையை பாடியவர் ஓரம் போகியார். நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார். பாலை திணையை பாடியவர்னா ஓதலாந்தையார். ஓதலாந்தையார். ஓகேங்களா? இந்த முல்லை திணையில பாடியவர் யாருங்க? பேயனார். ஓகேங்களா? இந்த முல்லைத்திணையை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் சேரல் இரும்பொறை. தொகுத்தவர் யாரு, தொகுப்பித்தவர் யாரு? தொகுத்தவர்னா என்ன, தொகுப்பித்தவர்னா என்ன அப்படின்னு கேள்வி இருக்கலாம். தொகுத்தவர்னா இந்த பாடல்களெல்லாம் சேகரித்து எழுதினவர். தொகுப்பித்தவர் அப்படின்னா யாருன்னு கேட்டால் அதுக்கு சப்போர்ட் பண்ண அரசர்கள் தான் வந்து தொகுப்பித்தவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம 5 திணையை பற்றி சொல்லுதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ 5 திணையிலுமே சேர்த்து 500 பாடல்கள் உள்ளே தான் ஐங்குறுநூறு அப்படிங்கிறது. அதில் முல்லை திணையில் எவ்வளோ அடிகள்னா 3 சிற்றலை 6 பேரலை, அதாவது 3 to 6 lines வந்து முல்லை திணையில் வந்து லைன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முல்லை திணையை பாடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பேயனார். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னங்க? பேயனார். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ப. ஜீவானந்தம் சுயமரியாதை பொது உடைமை கட்சியை ஆரம்பித்தார். இருக்கலாம். அரசு பணிகளில் வகுப்புவாத பிரதிநிதித்துவத்தை பெற திட்டம் வைத்திருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் அவர் வந்து கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணாரோ ஒழிய இந்த மாதிரி எதுவுமே அவங்ககிட்ட பிளான் கிடையாது. அப்போது A is correct and R is false. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். பாருங்கள், match the sentence with its appropriate meaning. தொடரை பொருளோடு பொருத்துக. என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு, முந்த இருந்த நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர். அப்போ யாருங்க நஞ்சு உண்பாங்க? நனி நாகரிகர். ஓகேங்களா? இப்போது அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து போதிதர்மர் மூவி கூட வந்துச்சு இல்லைங்களா, ஏழாம் அறிவு. அவருக்கு தெரியும் அது நஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணார், அந்த சாப்பாடு வந்து சாப்பிடுவார் இல்லைங்களா, அதுதான் நனி நாகரிகர் என்ன பண்ணுவாங்களாம், முந்த இறந்த நட்டோர் நஞ்சே கொடுத்தாலும் சாப்பிடுவாங்களாமா. ஓகேங்களா? அடுத்த கொஷின், நீரின்றி அமையா உலகம் போல. இதுக்கு வந்து இது நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். அல்லில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும் அப்படிங்கிறது என்னென்னா கற்பின் மெல்லில். அப்படின்னா என்ன? இவ்வளோ நைட் ஆனாலுமே என்ன பண்ணுவாங்க, யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து நல்லா உபசரிப்பாங்க. அப்படிங்கிறது என்னது? கற்பின் மெல்லியல். நமக்கு நம்ம என்ன தெரியுது? ஃபஸ்ட்டுக்கு 4ன்னு தெரியுது, சாரி 3ன்னு தெரியுது. செகண்டு விட்டுடலாம். தேர்டுக்கு எப்படி தெரியுது? 2. அப்போ 3 2 ஆப்ஷன்ஸில் இருக்கா? இருக்குது. அப்போ சி ஆப்ஷன்ஸ் கரெக்ட். ஓகேங்களா? சாதல் லஞ்சேன் அஞ்சுவன் சாவில் அப்படிங்கிறது பிரிவச்சம். சாக போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பிரிவில் இருக்க ஒரு அச்சம் தானே. இப்போ நம்ம கரெக்டாக குறிச்சிடலாம். நீரின்றி அம்மாவையாய் உலகம் போல் அப்படிங்கிறதுனா காதல். மீதி இருக்க ஆப்ஷன் வந்து காதல் அப்படிங்கிறத. ஸோ நம்ம அதை செலக்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டை நெக்லெக்ட் பண்ணிவிட்டு மீதி 2 ஆன்சரை நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம்.
பாடலை படித்துவிட்டு பொருத்தமான விடையை தேர்வு செய்க. Read the verse and pick the right choice. Valluvar செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி அப்படின்னு சொல்லிட்டு யாரோ பாடியிருக்காங்க. யார் பாடியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த பாடலை பாடியவர் பே சுந்தரனார்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஜாதியினருக்கும் பொதுநூல் அப்படிங்கிறது திருக்குறள். ஆமாம், கரெக்டு. மனுநீதி எல்லா ஜாதிக்கும் பொதுவானதில்லை. அப்போ இந்த சென்டென்ஸ் நமக்கு தெரியுது. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற குறளோடு இந்த பாடல் வரி பொருத்த முடியுது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வள்ளுவர் செய்த திருக்குறள் அப்படிங்கிறது எல்லாருமே நன்கு உணரலாம். அது எல்லா ஜாதி எல்லா மதம் எதையுமே பேதம் பார்க்காது, எல்லாருக்குமே அது சேம். ஆனால் மனுவாதி, அதாவது மனுநீதி அப்படிங்கிறது ஒரு குலத்துக்கு மட்டும் சார்ந்தது தான் மனுநீதி அப்படிங்கிறது. அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற குறளோடு இந்த பாடல் பொருந்திருக்கா? அப்போ இதுவும் கரெக்டு. இந்த பாடல் மனோன்மணியம் என்னும் நாடக நூலில் இடம்பெற்றுள்ளது. பாருங்க, நமக்கு 2 தெரியுது, 3 தெரியுது கரெக்டுன்னு. 1 4 தவறா? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? மனோன்மணியம் அப்படிங்கிறது சுந்தரனார், மனோன்மணியம் பே சுந்தரனார் எழுதப்பட்டிருக்கலாம். இது சென்டென்ஸ் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே கரெக்டுங்க. ஓகேங்களா? 1 2 3 4 எல்லாமே கரெக்ட். இந்த வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நிதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். மந்தினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்றுரைக்கும் காப்பியம் இது. அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படிங்கிறத என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாப்பாடு கொடுக்குறவங்க தான் உயிர் கொடுக்குறவங்க மாதிரி. அப்போ இந்த மாதிரி லைன் வந்து நம்ம எதை சூஸ் பண்ணோம் அப்படின்னா மணிமேகலை. மணிமேகலை அப்படிங்கிறது என்ன காப்பியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு புரட்சி காப்பியம், பசிப்பினி மருத்துவ காப்பியம், சீர்திருத்த காப்பியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. மணிமேகலை இயற்றியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சீத்தலை சாத்தனார். இரட்டை காப்பியம்னு சொல்லப்படுறது எதுன்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். ஓகேங்களா? மணிமேகலையில் எவ்வளோ காதைங்க இருக்குது? 30 காதைகள் வந்து இருக்குது. மணிமேகலைங்கிறது யார்? கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவ தான் மணிமேகலை. ஓகேங்களா? கோவலன் வந்து மணிப்பல்லவ தீவில் இருக்க மணிமேகலா தெய்வம் இருக்காங்களே, அவங்களோட நினைவாக வச்சிருக்க பேர் தான் மணிமேகலை. யார் இந்த பேர் வச்சாங்கன்னு கேட்பாங்க. கோவலன் அவர்கள் தான் மணிமேகலைக்கு மணிமேகலை அப்படின்ற பேர் வந்து வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது இது மணிமேகலை அப்படிங்கிறது என்ன சமய நூல்னு கேட்பாங்க. இது வந்து பௌத்த சமய நூல். ஆனால் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது ஒரு சமண சமய நூல். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இந்த உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்கிறது மணிமேகலை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? கருப்பூரும் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தி தித்தி திருக்குமோ என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ஆண்டாள் தான். ஆண்டாள் அப்படிங்கிறவங்க 12 ஆழ்வார்களில் ஒருத்தர்.
ஓகேங்களா? அதில் ஒரு பெண் ஆழ்வார் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஆண்டாள் தான். ஆண்டாள் எங்கே பிறந்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருப்பாங்க. இவரோட காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு. இவங்க வந்து பெரியாழ்வாரோட ஒரு வளர்ப்பு மகள் தாங்க. ஓகேங்களா? ஒரு தோட்டத்துலேருந்து எடுத்து வளர்க்கப்பட்டவங்க தான் இவங்க. இவங்களோட இன்னொரு பேர்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா சூடி கொடுத்த சுடற்கொடி. எதுக்காக இவங்களுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடின்னு பேர் வச்சுருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா பெருமாளுக்கு வந்து மாலை வந்து அணிவிச்சிருப்பாங்க. அதனால இவங்களுக்கு வந்து சூடி கொடுத்த சுடற்கொடின்னு பேர் வந்திருக்கும். நாச்சியார் அப்படின்ற பேர் இருக்குது. ஏன்னா கடவுளையே திருமணம் செய்ததுனால இவங்களுக்கு வந்து நாச்சியார் அப்படின்ற பேரும் இருக்குது. அதுக்கப்புறம் கடவுளுக்கும் இவங்களுக்கும் எங்கே மேரேஜ் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா திருவரங்கத்தில் நடந்திருக்கும். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினுங்க. திருவரங்கத்தில் மேரேஜ் நடந்திருக்கும். இவங்களுடைய பாடிய நூல்கள் வந்து திருப்பாவை, திருமொழி அப்படின்ற நூல்கள்லாம் இவங்க வந்து பாடியிருப்பாங்க. இப்போ இவங்க என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கருப்பூரும் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ. இந்த பாடலை பாடியவர் யாருங்க? ஆண்டாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? Okay. The presence of various races in India earned the title of Ethnological Museum for India. Reason: Dravidians were the original inhabitants of India. பல்வேறு இனத்தினை சார்ந்தவர்கள் வாழ்வதால் இந்தியா பல இன கண்காட்சி என்று கூறப்படுகிறது. ஆமாம், நம்ம இந்தியாவில் அப்படிங்கிறது பல இனத்தை சேர்ந்தவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் இந்தியா வந்து பல இன கண்காட்சின்னு சொல்லப்படுது. இதுதான் வந்து VS Smith வந்து சொல்லியிருப்பார். இனங்களின் அருங்காட்சியகம் இந்தியா வந்து அப்படி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? காரணம், திராவிடர்கள் இந்தியாவின் உண்மையான குடிமக்கள். ஆமாம், நம்ம எல்லாமே திராவிடர்கள் தாங்க. திராவிடர்கள் அப்படிங்கிறவங்க தான் இந்தியாவோட உண்மையான குடிமக்கள். ஆல்ரெடி படிச்சிருக்கேன் நினைக்கிறேன். அப்போது ஏவும் கரெக்ட், ஆரும் கரெக்ட். கரெக்டான எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை இல்லைங்களா? அப்போ ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி. ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? பாருங்கள், ரிலீஜன்ஸ் வித் ஃபெஸ்டிவல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படிச்சு தாங்க ஆகணும். பாருங்கள், கோர்தாத் சால் அப்படிங்கிறது பார்சியோட ஃபெஸ்டிவல். குர்புரப் அப்படிங்கிறது சீக்கியர்களோட ஃபெஸ்டிவல்ஸ். வைஷாக் நாள் அப்படிங்கிறது திபெத்தியர்களோட ஃபெஸ்டிவல். நாவ்ரோஸ் அப்படிங்கிறது பஹாயோட ஃபெஸ்டிவல். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? Match the Harappan sites with the archaeological remains. Harappan சைட்ஸில் என்னென்ன ஆர்கியாலஜிக்கல் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணலாம். மொஹஞ்சதாரோ பாருங்கள், மொஹஞ்சதாரோவில் என்ன கண்டுபிடிச்சிருப்பாங்க நமக்கு நல்லாவே தெரியும். Bronze statue of dancing girl நம்ம மொஹஞ்சதாரோவில் கண்டுபிடிச்சது தான். அப்போ ஃபஸ்ட்டுக்கு 2 எங்கேயாவது இருக்கா? தேர்ட் ஆப்ஷனில் மட்டும் தான் இருக்குது. அப்போ தேர்ட் ஆப்ஷன் தான் கரெக்டாக நம்ம பிக் பண்ணிடலாம். கரெக்டுங்களா? அப்போ ஹரப்பாவுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இடுகாடு ஹச், சிமெட்ரி ஹச் கொடுத்துருக்காங்க. லோத்தலுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தந்தத்தால் ஆன அளவுகோல் கொடுத்துருக்காங்க. பனாவலியில் வந்து டெரகோட்டா கலப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? லோத்தல் அப்படிங்கிறது வந்து ஒரு போர்ட் சிட்டி. இந்தியாவிலே முதன் முதலாக செயற்கையாக ஒரு துறைமுகம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து லோத்தலில் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம்.
To whom does Valluvar compare a person who is guarded by integrity? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? தன்னிலை தவறாமல் தன்னைத்தானே காத்து கொண்டு வாழ்கிறவரை வள்ளுவர் யாருடன் ஒப்பிடுகிறார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். நாடக மகளிரா? ஓகே. மூதின் மகளிர், கற்புக்கரசி, ஆடல் மகளிர். அப்போ ஆடல் மகளிரும் நாடக மகளிரும் ஒன்று தான். அப்போ இது ரெண்டும் வராது. தென் மூதின் மகளிர் அப்படிங்கிறது எப்படிங்க? தன்னிலை தவறாமல் தன்னையே காத்து கொண்டு வாழ்கிறவரை எப்படி மூதின் மகளிர் நம்ம கம்பேர் பண்ண முடியும்? அப்போ மீதி இருக்க ஆப்ஷன் அப்படிங்கிறது கற்புக்கரசி. அப்போ கற்புக்கரசி தான் கரெக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாமா? What is the main duty of loving parent to the children? தந்தை மகற்காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? இப்படி ஒரு குறளே இருக்கு இல்லைங்களா? தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல். அதாவது அவையிலேயே வந்து முந்தி இருக்கணுமாமா, ஃபஸ்ட்டு நம்ம தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தந்தை வந்து மகற்காற்றும் நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. To gain the foremost place among the wise. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். What according to Valluvar will destroy one's wealth and will lead to evil ways? செல்வத்தை அழித்து ஒருவரை தீய வழியில் செலுத்தக்கூடியதாக வள்ளுவர் குறிப்பிடுவது யாது? பாருங்க. இன்னாச்சொல், அவா, வெகுளி, அழுக்காறு. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் அப்படின்ற ஒரு குறள் இருக்குது. அதில் நான்குமே வரும், அது கிடையாது. அழுக்காறு அப்படிங்கிறது பொறாமை. பொறாமைனா என்னென்னா மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது. கரெக்டுங்களா? மற்றவங்க அப்படி இருக்காங்களா, ஐயோ நம்ம இப்படி இருக்கோமே அப்படின்னு பொறாமைப்படுறது. அந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வத்தை அழித்து ஒருவர் தீய வழியில் செலுத்தும். அப்படியே அழுக்காறு அப்படிங்கிறது ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் அழுக்காறு. Then what according to Valluvar is called the gain of life's breath? உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஆன்சர் ஈதல் இசைப்பட வாழ்தல். இதுக்கு என்ன குறள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை பிறர்க்கு. அதாவது இந்த மண்ணுலகில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த மண்ணுலகில் நம்ம வாழ்கிறதுனால நமக்கு என்ன நம்ம வந்து ஊதியம் கொடுத்துட்ருக்கோம் இந்த உலகுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கொடுக்க சொல்கிறார் வள்ளுவர்? ஈதல் இசைப்பட வாழ்தல். அதாவது வறியவர்க்கு ஒன்று கொடுப்பதன் மூலம் நம்ம புகழோடு வாழ்கிறோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கு இந்த பூமிக்கு கொடுக்குற ஒரு ஊதியமாக கருதுறாரு திருவள்ளுவர் அவர்கள். அதுதான் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை பிறர்க்கு, அதை தவிர வேறு என்னங்க ஊதியம் இருக்குது அப்படின்னு வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் ஈதல் இசைப்பட வாழ்தல். நெக்ஸ்ட் கொஷின், குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்னும் உவமையை வள்ளுவர் எதற்கு பயன்படுத்தியுள்ளார்? Valluvar compares the possibility of watching a tusker fight from a hill to what? எதனோட compare பண்ணுறாரு? குன்றேறி யானை போர் கண்டற்றால் என்னங்க வரும்? குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன் கை தொன்றுன்றாகச் செய்வான் வினை. அதாவது தன் கையில் செல்வம் வச்சுக்கிட்டு ஒரு தொழிலை தொடங்குறவன் மலை மேலே ஏறி யானை போர் காண்பது போல் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்குமா. இப்போ ஒரு தொழில் தொடங்குறோம், நம்ம கையில் ஒரு 10,000 ரூபாய் வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணலாம். இல்லை எல்லாமே கடன் வாங்கி போடுறோம் அப்படின்னா அதை நம்ம எப்படிங்க நம்ம சேஃபாக ஃபீல் பண்ண முடியும்? அதுதான் சொல்கிறாரு, பொருளுடையவர் செய்யும் செயல்தான் குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன் கை தொன்றுன்றாகச் செய்வான் வினை அப்படின்னு வந்து சொல்கிறாரு திருவள்ளுவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். What does Valluvar compare the process of awakening after a good sleep? உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அதாவது நம்ம தூங்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, நம்ம தூங்குறதே ஒரு இறப்பு தாங்க. திருப்பி நம்ம எந்திரிக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து மறுபிறப்பு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறாரு. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அப்போ உறங்கி விழிப்பது என்ன? நமக்கு ஒரு பிறப்பு மாதிரி அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? Keezhadi site founded in the year. Keezhadi தளம் அப்படிங்கிறது எந்த ஆண்டில் நிறுவப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி 2017. கீழடி அப்படிங்கிறது மதுரையிலேருந்து 11 கிலோமீட்டரில் வைகை ஆற்றோட தென்கரையில் இருக்குது. ஆனால் மாவட்டம் அப்படிங்கிறது சிவகங்கை. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவகங்கை மாவட்டம் தான் கீழடி தளம் அப்படிங்கிறது இருக்குது. கீழடி தளத்தில் இப்போ 8ஆம் கட்ட அகழாய்வை தாண்டி போயிட்டுருக்கு. நம்ம நிறைய கீழடி ஆர்கியாலஜிக்கல் சைட்டில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் என்னென்ன யூஸ் பண்ணாங்க இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? கீழடி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். இன்னையோட லாஸ்ட் கொஷின் பார்க்கலாம். The military and political activities of Rajendra Cholan in Ceylon are mentioned in dash plates. Rajendra சோழனின் இலங்கை படையெடுப்பு பற்றிய செய்திகளை டேஷ் செப்பேடுகள் மூலம் அறியலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ராஜேந்திர சோழன் நமக்கு தெரியும், ராஜராஜ சோழனோட பையன். ஆக்சுவலாக ராஜேந்திர சோழன் வந்து ஒரு பெரிய படையெடுப்பாளர். இவர் வந்து இலங்கை வரைக்குமே போயிட்டு படையெடுத்திருக்காரு. இதில் ஒரு செப்பேட்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க பெருமையாக. என்ன செப்பேடுன்னு கேட்டிங்கன்னா கரந்தை செப்பேடுகளில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இவர் வந்து நிறையா பட்டப்பேர்களால் அழைக்கப்படுறாரு. கடாரம் கொண்டான் இந்த மாதிரியான பட்டப்பேர்களாலும் அழைக்கப்படுறாரு. ஏன் கடாரம் கொண்டான்னு அழைக்கப்படுறாருன்னா கடாரத்தையே வெற்றி கொண்டதுனால இவர் கடாரம் கொண்டான்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம 20 கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். ஏதாவது புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you so much.